செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்களவை தேர்தலை முன்னிட்டு 39 தொகுதிகளுக்கும் தேமுதிக சார்பில் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்களவை தேர்தலை முன்னிட்டு 39 தொகுதிகளுக்கும் தேமுதிக சார்பில் பொறுப்பாளர்களை நியமித்து பிரேமலதா விஜயகாந்த் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். தேர்தல் பொறுப்பாளர்களுக்கு நிர்வாகிகள், தொண்டர்கள் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் அந்த அறிவிப்பில் பிரேமலதா விஜயகாந்த் அறிவுறுத்தியிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் நமது செய்தியாளர் லட்சுமணன். லட்சுமணன், வணக்கம். தேமுதிக சார்பில் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தேமுதிக சார்பாக பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக வட சென்னைக்கு யாசன் ராஜா, சந்தோஷ்குமார், மத்திய சென்னைக்கு மீஞ்சூர் மற்றும் சேகர், மேலும் அன்புராஜ், தென் சென்னைக்கு கிருஷ்ணமூர்த்தி, திருவள்ளூருக்கு நல்லதம்பி இளைஞர் அணி செயலாளர் மற்றும் சுமங்கலம் டில்லி பாபு என ஸ்ரீபெரும்புத்தூருக்கு மகேந்திரன், காஞ்சிபுரத்திற்கு பாலாஜி விஜயகண்ணப்பன், அரக்கோணத்திற்கு செந்தில்குமார் முருகேசன், வேலூருக்கு ராமலிங்கம் கிருஷ்ணமூர்த்தி, ஆரணிக்கு ஸ்ரீதர் மற்றும் நிஜாமுதீன், திருவண்ணாமலைக்கு ராஜேந்திர சேகர் மற்றும் சண்முகம், விழுப்புரத்திற்கு பாலமுருகன் மற்றும் வேணுராம், கடலூர் தொகுதி நாடாளுமன்ற தேர்தலுக்கு சக்திவேல் மற்றும் பிரசன்னா, சிதம்பரத்திற்கு பாலகிருஷ்ணன் மற்றும் ராஜ், கள்ளக்குறிச்சிக்கு தினகரன் என அனைத்து தொகுதிகளுக்கும் தற்போது தேமுதிக சார்பாக பொறுப்பாளர்கள் தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த தொகுதி பேச்சுவார்த்தை என்பது தொடர்ந்து இழுபறியாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு தொடர்ந்து பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். பிரீதா.
தங்களுடைய தகவல்களுக்கு நன்றி லட்சுமணன். உட்பட 5 தொகுதிகள் நீங்களாக 35 தொகுதிகளுக்கு நேர்காணல்.